Welcome to Sri Velavan Auto Consulting. இன்றைக்கி நம்மளுக்கு என்ன வண்டி சேல் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ பிக்கப்பில் 2016 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இது சென்சார் கிடையாது, டிஏ இன்ஜினு. உங்களுக்கு டிஏ இன்ஜினு காட்டுறேன் பாருங்கள். இன்ஜினை பாருங்கள், டிஏ இன்ஜின் தான், சென்சார் கிடையாது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் இருக்கும். இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்டில் இருக்கும். கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றுக்குள்ளே அந்த ரேஞ்ச் தான் ஓடி இருக்கும். லைவாகவே காட்டுறேன். 1,24,000 தான் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. உள்ள சீட் கவர் வந்து எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கும். டயரு பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். டயர்ஸ்லாம் பாருங்கள், அடிபடாத வண்டிங்க, தெளிவாகவே இருக்கும். தொட்டியிலேருந்து எல்லாமே தெளிவாகவே இருக்குங்க. பிளாட்ஃபார்மும் லோன் வேணாலும் வாங்கிக்கலாம் இந்த வண்டிக்கு. தமிழ்நாடு முழுவதும் எங்கேனாலும் வந்தீங்கனாலும் லோன் வாங்கிக்கலாம் அந்த வண்டி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா சொல்லுது. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, நேரில் வந்தீங்கன்னா ஒரு அனுசரித்து ஒரு ரேட்டு கிடைக்கும். இந்த வண்டி தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Sri Velavan auto consulting, Salem. நன்றி.